அடுத்தபடியாக அடுத்த அர்ச்சா நிலை 5வது தினத்தில் நாம் வேண்ட வேண்டிய அர்ச்சாநிலையின் கட்டாட்சம் திருமலையிலே இருக்கக்கூடிய தயாதேவியினுடைய கட்டாட்சம். இதை தயாசதகத்தின் 50வது ஸ்லோகத்தை சொல்லி நாம் வழிபடலாம். திவ்யாபாங்கம் திசசி கருணேயேஷு சத்தேசிகாத்மா க்ஷிப்ரம் பிராப்தா விஷகிரிபதிம் க்ஷத்ரபந்த்வாதயஸ்தே விஸ்வாச்சார்யா விதிசிவமுகா ஸ்வாதிகாரோபருத்தாः மன்யே மாதா ஜடைவ சுதே வத்சலா மாதிருஷே த்வம். என்ன சொல்றார்? திவ்யாபாங்கம் திசசி, அபாங்கம்னா கட்டாட்சம்னு அர்த்தம். இந்த கட்டாட்சங்களை அடியேனுக்கு அளிக்க வேண்டும் என்று சுவாமி தேசிகன் பிரார்த்திக்கிறார். என்ன காரணம்னு கேட்டா, மன்யே மாதா ஜடைவ சுதே வத்சலா மாதிருஷே த்வம். தாயே, நான் தான் ஜடமான ஒரு குழந்தை, அசடான ஒரு குழந்தை என்று நினைத்து உன்னுடைய கட்டாட்சத்தை தனித்து என் மீது செலுத்த வேண்டும். எப்பொழுதுமே அம்மாவுக்கு பலகீனமான குழந்தை கிட்டக்கதான் கருணை ஜாஸ்தி. அதனால் உன்னுடைய கருணா கட்டாட்சத்தின் மீது எனக்கு தான் அருகதை மிகவும் அதிகம் என்று சொல்லுகிறார். எப்படின்னு கேட்டா, எப்படி க்ஷத்ரபந்துவுக்கு உன்னுடைய கட்டாட்சம் கிடைத்ததோ அப்படி என்று மிகவும் அழகாக சொல்லுகிறார் சுவாமி. க்ஷத்ரபந்து க்ஷத்ரபந்து அப்படிங்கிறவன் யாருன்னு கேட்டா, அவன் ஒரு கொடிய ராஜா. ரொம்பவும் கொடுமைகள் தன்னுடைய நாட்டிலே புரிந்து கொண்டிருந்தான். அதுக்கப்புறம் அவனுக்கு வயசான உடனே காட்டுக்கு வந்து அதே கொடுமைகளை மகரிஷிகள் பக்கலிலேயும் செய்ய தொடங்கினான். இப்படி இருந்த ஒருவன் ஒரு சமயத்துல ஒரு மகரிஷி காட்டுக்கு வந்து சேர்ந்தார். அப்போ அந்த மகரிஷிக்கு அன்னைக்கு மிகவும் தாகமா இருந்துதான். அப்படியே வெயில்னால வாடி வதங்கி தாகத்தினால மயங்கி கீழே விழுந்துட்டார். அப்ப என்னமோ ஒரு எதிர்ச்சா சுகிருத்தத்தினால இவனுக்கு அந்த மகரிஷிக்கு தீர்த்தம் கொடுக்கணும்னு தோணி அவருக்கு அவன் தீர்த்தம் அளிக்க இந்த ஒரு வியாஜத்தை கொண்டு அந்த மகரிஷி அவன் மீது கருணை கொண்டு அவனுடைய தப்பையெல்லாம் சுட்டிக்காட்டி மன்னித்து அவனுக்கு சன்மார்க்கத்தை காண்பித்து கொடுத்தார். அதனால் அவன் பராங்கதி கண்டு கொண்டான் அப்படின்னு அழகாக சொல்லுகிறார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான். அது என்ன காரணம்னு கேட்டா, இந்த மகரிஷி அவருக்கு ஆச்சாரியனாக ஆயிட்டார். பாபிஷ்டா க்ஷத்ரபந்துஷ்ச புண்டரீகஷ்ச புண்ணியகிருத்து ஆச்சாரியவத்தையா முக்தௌ தஸ்மாத் ஆச்சாரியவான் பவேத் என்று சொல்லுவார் சுவாமி தேசிகன். க்ஷத்ரபந்துவை போல பாபிஷ்டனாக இருந்தாலும் ஆச்சாரிய சம்பந்தம் அப்படிங்கிறது அவனை காக்கும் அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட ஆச்சாரிய ஸ்தானத்திலே இருப்பதுதான் பிராட்டியினுடைய கட்டாட்சமானது. பிராட்டியினுடைய கட்டாட்சம் தயை அப்படிங்கிறது தான் இந்த க்ஷத்ரபந்துவுக்கு வந்து சேர்ந்தது. அந்த மகரிஷிக்கு பிறந்தது என்ன அவன் மீது?
கருணை தயை, அந்த கருணை தயை எல்லாம் பிராட்டியினுடைய கட்டாட்சம் தான், வேற ஒன்றும் இல்லை என்று சுவாமி தேசிகன் மிகவும் அழகாக திவ்யா பாங்கம் திசசி கருணை என்று வேண்டுகிறார். திருமலையிலே இருக்கக்கூடிய தயாதேவியை நாமும் அவளை நவராத்திரியின் 5வது நாளன்று வேண்டுவோம். தயாசதகத்தின் 50வது ஸ்லோகத்தை சேவித்து.